Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோக்குள்ள போவோம். என்ன மல்லி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அதுவும் எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு நம்மளோட அரவிந்துங்க, நம்மளோட ஃபேவரட் ஆக்டர் அரவிந்த் வந்து மல்லியை பார்த்து கேட்குறாரு. இதை பார்த்தோன்னே எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அரவிந்த் ஏன் இப்படி கேட்டார்னு பார்த்தீங்கன்னா, மல்லியையும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைக்கிறதுக்காக தாங்க. என்ன நடந்துச்சுன்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, நம்மளோட அரவிந்த் என்ன தெரியுமா பண்ணுறாரு, அமைதியாக காரில் டிரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்காரு. அந்த டைமில் நம்மளோட வெண்பா குட்டி வந்து அரவிந்துக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி எல்லா விஷயத்தையும் நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. இப்படி தான் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, ஆனால் உங்கள் கூட கல்யாணம் பண்ணுறதா பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கு என்னன்னு தெரியல, அதான் உங்களுக்கு சொல்லான்ட்டு கால் பண்ண அங்கிள். மல்லி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நாங்கள்லாம் ஒரே வீட்டில் ஒன்றா தான் இருந்தோம், ஆனால் இப்போ என்னன்னு தெரியல, அவங்க என்னை விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் என்னென்னமோ பேசிக்கிறாங்க. அப்பா ரஞ்சிதா அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்கிறாங்க, ரஞ்சிதா சித்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றும் புரியல, அதனால தான் உங்ககிட்ட உதவி கேட்கலான்ட்டு கால் பண்ணேன் அப்படின்னு நம்ம வெண்பா குட்டி வந்து நம்மளோட அரவிந்துக்கு வந்து கால் பண்ணி கெஞ்சிருப்பாங்க, எப்படியாவது மல்லியம்மாவை என்கிட்ட சேர்த்து வச்சிருங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இதனால் மனசு உடஞ்சி போன நம்மளோட அரவிந்த் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், சரி ஓகே இது உண்மையாக இருந்தால் மல்லியையே கேட்டு அவங்கள சேர்த்து வச்சிருவோன்ற ஒரு எண்ணத்தோட நம்ம அரவிந்த் நல்ல எண்ணத்தோட தானே கேட்குறாங்க. நேராக வந்துட்டு நம்மளோட பாபு வீட்டுக்கு வந்துட்டு பாபுவை பார்த்து கேட்குறாங்க, மாமா ஒரு விஷயம் எனக்கு கேட்கணும், கேட்கட்டுமான்னு கேட்க கேளுங்கன்னு சொல்ல மல்லியை பார்த்து கேட்குறாரு. மல்லி உனக்கும் விஜய் கல்யாணம் ஆயிடுச்சா, எல்லாம் முடிஞ்சிச்சா, ஒரே வீட்டில் இருந்தீங்களா, ஒன்றா இருந்தீங்களா, அப்படி இப்படின்னு தேவையில்லாம தகாத வார்த்தையில் பேசுகிறாரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிரச்சனை பண்ணாதான் மல்லியும் விஜயையும் ஒன்று சேர்த்து வைப்பாங்க அப்படின்றதுக்காக தான். இது மட்டும் இல்லைங்க, மல்லியோட ஊர்க்காரங்க இருக்காங்க இல்லையா, அதில் ஒருத்தர் வந்து பாபுவோட சாரி பாபு இல்லைங்க அரவிந்தோட அம்மாவுக்கு தெரிஞ்சவருங்க. அவர் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்க. இப்படி தான் ஒரு பணக்காரனுக்கு அப்பாட்டியாக இருந்தால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட தேவையில்லாதெல்லாம் வத்தி வச்சிட்டாங்க. இதனால் இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் தாங்க நம்ம அரவிந்த் ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம மல்லியும் இதுக்கு நடுவில் தான் மாட்டிட்டு சிக்கி தவிக்கிறாங்க. அவங்க எப்படி தவிக்கிறாங்கன்னா, நூடுல்ஸ்குள்ளே மாட்டேன் நூடுல்ஸ் மாதிரிங்க. நூடுல்ஸில் எவ்வளோ சிக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அதை மொத்தமாக எடுத்து கடிச்சு சாப்பிட்டா தான் வேலைக்கு ஆகும், ஒன்று ஒன்றா பிரித்து சாப்பிடணும் லேட் ஆகும். அந்த மாதிரி தாங்க மாட்டிகிட்டு இருக்கேன். என்னங்க பண்ணுறது, வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, உனக்கே கொடுக்க வேண்டிய மிஸ்திங்கிற மாதிரி விஜய் லவ் பண்ணல, ஆனால் மல்லி லவ் பண்ணா, விஜய் கல்யாணம் பண்ணல, ஆனால் மல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அதனால் நீ இங்கிருந்து வெளியே போடான்ற மாதிரி நம்ம அரவிந்தை வெளியே போக சொல்லிட்டு விஜய் மல்லி சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டர் முடிவு பண்ணிட்டார் போல். இதனால் நான் என்ன பேச வரேன்னு என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு தன்னால் புரிஞ்சிருக்கும்.
ஒரு மயிரும்
மல்லி விஜய் தான் கல்யாணம் பண்ணுவாங்க, நம்மளோட அரவிந்த் விரல சப்பிட்டு போயிடுவார். இதுதான் மேட்டர்ஸ். ஸோ இதை சுருக்கமாக சொல்லியிருப்பேன். சுருக்கமாக சொன்னால் உங்களுக்கு புரியாதுன்றதுனால தான் நான் தெளிவாக விரிவாக சொல்லியிருக்கேன். இதுக்கு நடுவில் தேவையில்லாமல் என்னோட டாக் வாய்ஸ் என் my my dear brother தேவையில்லாமல் நடுவில் வந்து பேசுவான் பைத்தியக்காரன். அவன் சொல்கிறதெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டாம், ஏன்னா அவனுக்கு இதே வேலையாக போச்சுங்க. நான் வீடியோ போடுறதை பார்த்து பொறாமை, இவ்வளோ அழகாக இருக்குனே அப்படின்ற பொறாமை, அதனால் அவன் அப்படி தான் பேசுவான். அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கூடாது. ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கான் பெல்லை மறக்காமல் ஆன் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடனே உங்கள் மொபைலில் வந்து அப்டேட் ஆகும். ஓகேங்களா? சரி தம்பி, பசிக்குது போகலாமா? Sorry, see you, bye.